Hello friends, welcome back to our channel. நாம் இப்போ நம்ம வீடியோவில் எங்கள் ஊரில் நடந்த பங்குனி பொங்கல் ஃபெஸ்டிவல் பற்றி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதில் மூணாவது நாள் திருவிழாவா என்னன்னா முளைப்பாரி தான். முளைப்பாரியை வெளியே கொண்டு வந்து சாமி பிரகாரத்தெல்லாம் சுற்றிட்டு கோவில் வாசலில் இறக்கி வச்சுருக்காங்க. நாங்கள் அப்புறம் தான் வந்தோம். ரெடியாகி வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிருச்சு. அப்புறம் முளைப்பாரியை வெளியே வச்சு எல்லாரும் கும்மி அடிச்சிட்டு இருந்தாங்க. கும்மி அடிச்சிட்டு இருக்கும்போதே ட்ரம்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான், கேட்கவா வேணும், எல்லாரும் கும்மி அடிக்கிறத விட்டுட்டு டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்க பொண்ணுங்கன்னு எல்லாரும் ட்ரம் சவுண்டை கேட்டதும் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளால இருக்க முடியுமா, நாங்களும் போய் ஆட ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிக்கு நிறையா தெருவெல்லாம் சுற்றி சீர் கொண்டு வருவாங்க. அப்பையும் பார்த்தீங்கன்னா விடாமல் ஒரே ஆட்டம் தான். அங்கங்கே குரூப் குரூப்பாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் ஆடுறத பார்த்ததும் பாப்பா ரெண்டு பேரும் செம்மையாக டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஆடுறத நீங்களே பாருங்க.
போடு போடு. அப்புறம்
சாமிக்கு சீர்லாம் கொண்டு வந்து முடிச்சதும் சாமியை தேரில் ரெடியாக சிங்காரிச்சு வச்சுருந்தாங்க. அப்புறம் நாங்கள் முளைப்பாரியெல்லாம் தூக்கிட்டு எல்லா தெரு பக்கமும் போய் சுற்றி கொண்டு வருவோம்.
தாய் முளைப்பாரி தூக்கிட்டு வரவங்களுக்கு நிறையா வீட்டில் நிப்பாட்டி வச்சு ஆரத்தி எடுப்பாங்க. எங்கள் அத்தையும் ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த தாய் முளைப்பாரி எல்லாரும்லாம் தூக்க மாட்டாங்க. கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்கலாம் இதை தூக்குனா கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. நம்ம பாப்பா ரெண்டு பேரும் எங்கள் வீட்டு வாசலில் இருந்தாங்க. அவங்கள அவங்க பாட்டி அவங்க கிட்ட விட்டுட்டு நாங்கள் முளைப்பாரி தூக்கிட்டு போயிட்டோம். நாங்கள் போயிட்டு வந்து கோவிலில் முளைப்பாரியை வச்சப்புறம் சாமியை தேரில் கொண்டு போய் சுற்றி கொண்டு வருவாங்க. தேங்காய்லாம் உடைக்கிறவங்க சாமி அவங்கவுங்க வீட்டு வாசலுக்கு வரும்போது வச்சு உடைப்பாங்க. அப்புறம் விடிய காலையில் முளைப்பாரியை கொண்டு போய் எங்கள் ஊரில் பிள்ளையார் கோயிலுக்கு பின்னாடி ஒரு தெப்பம் இருக்குது, அங்கே கொண்டு போய் கரைப்போம். விடிய காலையில் ஒரு 4:30 போல் கிளம்பி கொண்டு போனோம். நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே அங்கே நிறையா கோவில்ல இருந்து கொண்டு வந்து கரைச்சிருந்தாங்க. லாஸ்டில் முளைப்பாரியெல்லாம் இறக்கி வச்சு கரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு இருக்கும், அதை பாடி முடிச்சுட்டு கரைச்சிருவோம். எல்லா முளைப்பாரியும் கரைச்சி முடிச்சதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கே பூ மஞ்சள்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு போவோம். எங்கள் ஊரில் பங்குனி பொங்கல் ஃபெஸ்டிவல் இப்படி தான் நடக்கும். இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.